அதிமுக கூட்டணியிலே இணைந்து 5 புதிய கட்சிகள், மகிழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளை தினம் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னிலையிலே அதிமுக பாஜக கூட்டணி இடம்பெற்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் மேடையேற இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதிலே புதிதாக இணைந்த டிடிவி தினகரன் கூட அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய வேண்டுகோளை ஏற்று எடப்பாடி பழனிசாமியை பின்பற்றக்கூடிய ஒரு நபராக மேடையேற இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கு முன்பாக பங்காளி சண்டை என்பது ஆயிரம் இருக்கலாம், இருந்தபோதும் தீய சக்தியான திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாஜக கூட்டணியிலே இணைந்திருக்கிறேன் டிடி தினகரன் கூட அதிரடியான ஒரு பேட்டியை கூட கொடுத்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுக கூட்டணிக்குள்ளே 5 புதிய கட்சிகள் என்பது இணைந்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது NDA அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாஜக கூட்டணி பாஜக மட்டும்தான் இருக்கிறது, வேறு எந்த விதமான கூட்டணி கட்சிகளும் இல்லை என சொன்ன நபர்களுக்கு NDAவில் IJK தொடர்வதாக தனிச்சின்னத்தில் போட்டியிட இருப்பதாகவும் பரிவேந்தர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே போல் வளரும் தமிழக கட்சியின் தலைவர் பாளை பட்டாபிராமன், அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை கட்சி நிறுவனர் சிற்றரசு, பாரதிய பார்வர்டு பிளாக் கட்சியின் நிறுவனர் முருகன்ஜி, தமிழ்நாடு மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் ஷேக் தாவூத் ஆகியோர் எடப்பாடியை சந்தித்து அதிமுகவிற்கு தன்னுடைய ஆதரவுகளை நேற்றைய தினம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது IJK தற்போது அதிமுக கூட்டணியிலே தொடர்வதாகவும் தனிச்சின்னத்தில் போட்டியிட இருப்பதாகவும் பரிவேந்தர் அவர்கள் அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். முதல்ல அடுத்தபடியாக வளரும் தமிழக கட்சியின் தலைவர் பாளை பட்டாபிராமன் அதேபோல அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார். மூன்றாவதாக அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை கட்சி நிறுவனர் சிற்றரசும் ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார். பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் முருகன்ஜி அவர்களும் ஆதரவுகளை கொடுத்திருக்கிறார். தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் ஷேக் தவூத் ஆகியோரும் எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே சந்தித்து அதிமுகவுக்கு தான் எங்களுடைய முழுமையான ஆதரவு என தற்சமயம் ஆதரவுகளை கொடுத்திருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நிகழ்வுகள் பூராமே நேற்று தினம் நிகழ்ந்த நிகழ்வுகள். இது மட்டுமல்லாமல் பாமக இருக்கிறது, அதே போல தேமுதிக கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்குள் தான் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. டிடிவியுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அதுக்கு அடுத்தபடியாக நமது GK வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இருக்கிறது, அதுக்கு அடுத்தபடியாக ஜான் பாண்டியன் இருக்கிறார், அதுக்கு அடுத்தபடியாக சின்ன சின்ன அமைப்புகள் என்பது, அதாவது கொங்கு வேளாண் கவுண்டருடைய அமைப்பு அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்திருக்கிறது. அதே போல தேவேந்திர குல இளைஞர் பாசறை என்பதும் அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்திருக்கிறது. தனியரசு கூட அதிமுக எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது நடத்திவிட்டு சென்றிருக்கிறார். இதை வைத்து பார்க்கக்கூடிய இந்த நேரத்திலே அதிமுக மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை அமைத்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சொல்லி நேற்று தினம் மட்டும் 5 புதிய கட்சிகள், அதாவது 5 அமைப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகும், ஒரு மிகப்பெரிய ஒரு வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.